நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தர்மபுரி மாவட்டத்தில் எங்கள் கட்சியினுடைய முன்னோடி OKS அவருடைய திருமண விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்றேன். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு இன்னும் எந்த வகையிலும் தீர்வுகள் வந்தது கிடையாது, வருவது போலும் இல்லை. இந்த ஆட்சியில் 5 ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுக இந்த தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம் ஒரு துரும்ப கூட செய்யலை. சிப்காட் இங்கே தொழிற்பேட்டை வர வேண்டும் என்று ஒரு சில 2 மாதத்திற்கு முன்பு தான் அதற்கு ஏதோ சாலைகளை போட தொடங்கினார்கள். ஒரு தொழிற்சாலை கூட வரவில்லை. இந்த தருமபுரி காவேரி ஒகேனக்கல் உபரிநீர் திட்டம் வேண்டும் என 10 ஆண்டு காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற வகையில் ஒரு அறிவிப்பு கூட அறிவிக்கலை. அதே போன்று இங்கே எண்ணேகோல் புதூர் தும்பலள்ளி திட்டம், தொப்பூர் உபரிநீர் திட்டம், வாணியார் உபரிநீர் திட்டம், சேனேகால் திட்டம், ஈச்சம்பாடி உபரிநீர் நீரேற்று திட்டம், பொதியன் பள்ளம் திட்டம், ஆனைமடு திட்டம் போன்ற எவ்வளோ திட்டங்கள் இருக்கு நிலுவையில் இருக்கிறது. அதற்கும் அரசாங்கம் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை, எடுத்து வைக்கலை. இந்த மாவட்டத்தை புறக்கணிக்கின்ற திமுகவுக்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். அதே போன்று வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி சென்னையில் என் தலைமையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றோம். திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றோம். கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களை அழைத்திருக்கின்றோம். இது முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்களில் 4 மாநிலங்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். மீதி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பீகாரிலே சமீபத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார். அதற்கு முக்கிய காரணம் பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதில் பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வந்தார் நிதிஷ்குமார் அவர்கள். அது மட்டுமல்ல, பீகாரிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார் நிதிஷ்குமார் அவர்கள். இதுதான் சமூக நீதியின் அடித்தளம் tamilnadu என்று தந்தை பெரியார் காலத்திலிருந்து நாம் பெருமையாக சொல்லி வருகின்றோம். நாங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். அதிகாரம் இருந்தும் அத்துணை அதிகாரிகள் இருந்தும், அதிகாரம் இருந்தும், நிதி இருந்தும், எல்லாம் இருந்தும் மனசு இல்லை. இதற்கு நாங்கள் தொடர்ந்து போராட்டம் செய்வோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் tamilnadu மிக வேகமாக வளரும். தமிழ்நாட்டில் உள்ள 2 கோடி குடும்பங்கள், 8 கோடி மக்களுடைய நிலை, உண்மையான நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்லை, அவர்களுக்கு சமூக நலத்திட்டங்கள், வீடு கட்டி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, சுய தொழிலுக்கு கடன் கொடுக்கறது. இப்போ கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்கே பட்டியலின மக்களுக்கு கவர்மெண்ட் டெண்டரில் அங்கே ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க, டெண்டரில். அப்போது சமூக பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு என்னென்ன வழிவகைகளோ அதை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் செய்ய முடியும். அதே போன்று அங்கே கர்நாடகாவில் பட்டியலின சமுதாயத்திற்கு 17 விழுக்காட்டை அதை 6, 6, 5 என்று 3 பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். இதுதான் அவசியமானது. தமிழ்நாட்டில் கூட பிசி இருக்குது, பிசியில் 140 சமுதாயம் இருக்குது, 26.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குது. அதை வந்து 5, 6 இல்லை 8 பிரிஞ்சு உட்பிரிவுகளை பிரித்து யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். பட்டியலின மக்களுக்கு 18 விழுக்காடு இருக்குது, அதில் 3 விழுக்காடு வந்து அருந்ததியர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அந்த மீதி 15 5 பிரிவுகளாக அப்படின்னு அதை பிரித்து அங்கே யாருக்கு கிடைக்கலையோ கொடுக்கணும். எம்பிசி இருக்குது, 115 சமுதாயம் இருக்குது, அதில் பிரிவுகளை உட்பிரிவுகளை பிரித்து கொடுக்கணும். அது இன்னொன்று எஸ்டி இருக்குது, பழங்குடி மக்கள், அது ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு. அந்த ஒரு விழுக்காடை இரண்டாக பிரிக்கணும், அரை அரை விழுக்காடு என்று இப்பெல்லாம் பிரித்தேன். அதற்கு கணக்கெடுப்பு நடத்தி விவரங்கள் தெரிந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்புறம் சமூக திட்டங்கள்லாம் கொடுத்தால்தான் tamilnadu வேகமாக வளரும். அந்த நோக்கம்தான் இப்போ வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அது மட்டுமில்லை, இப்போது தமிழ்நாட்டில் சமீபத்தில் உள்ளாட்சித்துறையில் நகராட்சி நகர்ப்புற உள்ளாட்சி நகராட்சி துறையில் 888 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றது என்று அமலாக்கத்துறை 232 பக்கம் அறிக்கையை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கொடுத்து இதில் விசாரியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆட்கள் தேர்வு செய்த நேரத்திலே ஒவ்வொரு நபருக்கும் பொறியாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாயிலிருந்து 35 லட்சம் ரூபாய் ஒரு வேலைக்கு, கிட்டத்தட்ட 2500 வேலைக்கு 888 கோடி ரூபாய் வந்ததாக, அந்த பணம் ஹவாலா மூலமாக வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கும் சென்றதாக தகவலை 232 பக்கம் அறிக்கையாக அமலாக்கத்துறை tamilnadu காவல்துறைக்கு கொடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் அதில் நடவடிக்கை, எந்த நடவடிக்கை tamilnadu அரசு எடுக்கலை. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செய்தி எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு விசாரணை.
அமலாக்கத்துறையிலிருந்து இந்த செய்தி, அந்த அறிக்கை எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு சிபிசிஐடி விசாரணை. இதெல்லாம் வெக்கக்கேடுயா. இதெல்லாம் tamilnadu ஆட்சியாளர்கள்லாம் வெட்கி தலையை குனியணும். அவமானமாக இருக்கு. ஊழல் நடந்ததுக்கு விசாரணை இல்லையா, அந்த ஊழல் நடந்த செய்தி வெளியில போனதுக்கு விசாரணையா? எதுக்கே அவங்களுக்கெல்லாம் நிர்வாகம், எதுக்கே அவங்களுக்கெல்லாம் ஆட்சி? இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு விசாரணை செய்து துப்பு கிடையாது. ஆனால் அந்த செய்தி வெளியில போனதுக்கு அதுக்கு வந்து
புதுசாக ஒரு பழம் அமைச்சிருக்காங்க நேரு மேலே 1600 கோடி.
சரி, அந்த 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 செய்தி வெளியில போனதுக்கு ஒரு அதுக்கு விசாரணை. இதே போன்று 4800 கோடி ரூபாய் மணல் கொள்ளை விசாரணை, மணல் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. டாஸ்மாக்கு அதுதான் அந்த செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு, 10 ரூபாய் செந்தில் பாலாஜி, அதில் எவ்வளோ 30,000 கோடி ரூபாய் ஊழல். எல்லாத்துலேயும் ஊழல் நடந்துட்டு இருக்குது, லஞ்சம் ஊழல். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே அவருக்கும் தெரியல. அவர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அவங்கவுங்க கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக மக்கள் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நானும் அந்த 100 நாள் நடைபயணத்தில் போய் பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிருக்கிறேன். நான் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அடுத்த கேள்வி இங்கே கேட்பீங்க, கூட்டணி பற்றி கேட்பீங்க. இன்னும் விரைவில் கூட்டணி மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும். அந்த எங்களுடைய கூட்டணி நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெறும். உறுதியாக திமுக படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில்.
ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து திமுக தவிர மற்ற கட்சிகளும் கூப்பிடுது. இதுல வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிசி இவங்களாம் கூப்பிடுறாங்க.
எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சாச்சு, கூப்பிடுவோம், எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சாச்சு. எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் அவரை நேரடியாக சந்தித்து கொடுத்துருக்குறாங்க, இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க.
சார், கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து தமிழகத்தில் இளம்பெண் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்க டாஸ்மார்க்கால அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி எம்பி பேசியிருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் டாஸ்மார்க் குறைப்பை பற்றியோ மது ஒழிப்பை பற்றியோ எதுவுமே பேசுறதில்ல. அது எப்படி சார்?
கனிமொழி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கடந்த காலத்தில் எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் டாஸ்மாக்கை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினார்கள். அது நியாயமான முறையில் நடத்தினார்கள். டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்றத்தில், அதுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்றெல்லாம் வசனம் பேசினார்கள். அவர் மட்டுமில்லை, அவருடைய சகோதரர் அப்போ எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களும் இதே வசனம்தான் பேசினார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து இதை பற்றி ஒரு வார்த்தை கூட கனிமொழி அவர்களோ வேறு யாருமே பேசவில்லை. காரணம் ஆட்சி.
அப்போது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒன்று பேசுவார்கள். அதாவது நான் சொல்கிறது, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு 505 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், நாங்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றுவோம் என்று. ஆனால் இதுவரை வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதில் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா, இப்போ விழுக்காட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 13% தான். அப்போது வெறும் 13% அவங்களுடைய வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றிருக்கின்ற திமுகவுக்கு மக்கள் நிச்சயமாக மீண்டும் வாய்ப்பு கொடுக்க போகிறது கிடையாது. அதே போன்ற வாக்குறுதி தான் கனிமொழி அவர்கள் சொல்லுவது. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து நிறைய முதலீடு வந்துடுச்சின்னு ஒரு பொய் வாக்குறுதியை முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கு ஒரு புத்தகமே நான் போட்டிருக்கிறேன், ஒரு ஆவணம் போட்டிருக்கிறோம், திமுகவின் பொய் முதலீடுகள் என்று. அதாவது 11,32,000 கோடி தமிழ்நாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது, கையெழுத்து மெமரண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் தான், MOUs. அது வந்து முழுமையாக வந்துடுச்சின்னு முதலமைச்சர் அவர்களும் தொழில் அமைச்சர் அவர்களும் நிதி அமைச்சர்களும் தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, முழுமையாக வந்துடுச்சுன்னு. அதன் பிறகு நான் கேள்வி கேட்டேன். கேள்வி மட்டும் இல்லை, ஒரு புத்தகத்தை வெளியிட்டேன். அந்த புத்தகத்தில் பார்த்தா 11,32,000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU மட்டும்தான். அதில் எவ்வளோ முதலீடு வந்திருக்குன்னா 1 லட்சம் கோடிக்கு குறைவாக வெறும் 9 விழுக்காடு தான் வந்திருக்கு. இதை புத்தகம் போட்ட உடனே 80 விழுக்காடு முதலீடு வந்ததுன்னு சொன்ன தொழில் அமைச்சர் இல்லை இல்லை 23 விழுக்காடு தான் வந்திருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அதையும் போய் 23 கூட வரல, வெறும் 9 விழுக்காடு தான் வந்திருக்கு. அதனால் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதில் 34 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருச்சுலாம் பொய்யை சொல்லியிருக்காங்க. அதோட என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டில் வருகின்ற தொழிற்சாலை எல்லாமே ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போயிட்டுருக்கு. ஏன்னா இங்கே கரெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். அதனால அந்த ஒரே காரணத்தினால எல்லா முதலீடுகளும் அங்கே ஆந்திராவில். இப்போது கூகுள் எடுத்துக்கங்க, கூகுள் வந்து 1,20,000 கோடி எங்கே வைசாக்கு கொண்டு போகிறாங்க. கூகுளுடைய CEO Sundar Pichai தமிழ்நாட்டை சார்ந்தவர். இவங்கெல்லாம் அவர் போய் பார்த்துட்டு, அவங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக கூகுள் போய் சாதாரணமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னு தான் பார்ப்பாங்க. எந்த CEO எந்த முதலாளி இருந்தாலும் அந்த அந்த நிறுவனம் அவங்க ஊருக்கு கொண்டு வரணும்னா ஒரு மனசில் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கூகுள் ஆந்திராவுக்கு போகுதுன்னா அப்போ அங்கே இருக்கிற அரசு இவங்களோட சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதே போன்ற எத்தனை ஷூ, கொரியன் ஷூ கம்பெனி இங்கே கையெழுத்து போட்டாங்க, 1700 கோடி கையெழுத்து போட்டாங்க கங்கை கொண்டானில் தொழிற்பேட்டையில். அடுத்த மாதம் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டிக்கு 2800 கோடி ரூபாய் அங்கே போய் முதலீடு பண்ணுறாங்க. இப்படி அதே போன்று இந்த BYD company இருக்குது, பில்ட் your ட்ரீம்ஸ்னு கார் இருக்குது, சைனா கம்பெனி இருக்குது. டெஸ்லாவுக்கு போட்டி கொடுக்குற கம்பெனி அது BYD company. இந்த BYD company உதிரி பாகங்கள் வந்து தமிழ்நாட்டில் 2018-19 2800 கோடி ரூபாயில் அங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த கம்பெனி உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற நிறுவனம் இருக்குது. ஆனால் இப்போ மெயின் கம்பெனி எங்கே கொண்டு போகிறாங்கன்னா தெலுங்கானா.
எவ்வளோ? 85,000 கோடி ரூபாய்க்கு தெலுங்கானால முதலீடு செய்ய போகிறோம். ஏன்னா இங்கே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆட்சி, ஒரு நிர்வாகம், இதுக்கு மக்கள் மறுபடியும் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க எல்லாம். அதனால் நிச்சயமாக அது ஒருபடியும் ஒரு பொழுதும் ஆக போகிறது கிடையாது. சரில்லாமா?
இது மேல வந்து ஜி.கே. மணி கேஸ் கொடுத்துருக்காரு.
அது நாங்கள் பார்த்துக்கிறோம். இது எங்கள் உட்கட்சி பிரச்சனை. அது
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளில் வந்து ஏதோ ஒரு தொகுதியில் வந்து சௌமியா anbumani வந்து போட்டியிடுகிறதா வந்து தருமபுரி மாவட்டத்தில் 5 தொகுதிகளில்.
எங்கங்க? ஏங்க அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்விங்களா? இதெல்லாம் இது எங்கள் உட்கட்சியில் விஷயம் இல்லை. அதெல்லாம் போய் நாங்கள் வெளியே சொல்லிக்கிறது
சார், ஐயாவை சுற்றி அந்த துரோகிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இல்லைன்னா நான் போவேன்னு சொன்னீங்க தருமபுரி மேடையில். ஜி.கே. மணி என்னோட பேரை சொன்னா நான் விலக தயார்னு சொல்றாரு சார்.
எதுலேருந்து
ஐயாவை விட்டு விலக தயார், என்னோட பேரை துரோகின்னு சொன்னா நான் விலக தயார் என்று சொல்றாரு ஜி.கே.
ஏங்க இது? ஏங்க இதெல்லாம் நான் உங்ககிட்ட நான் பேசணும்னு, மீடியா கிட்ட நான் பேசணும்னு இல்லை, எங்கள் கட்சிக்காரங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
மணி.